Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் கணபதியும் சம்பந்தரும், கணபதியும் சுந்தரரும், கணபதி பூஜையில் சூரியனின் பங்கு, விநாயகரின் ஆறு படை வீடுகள் குறித்து சிந்திப்போம். முதலில் வருவது கணபதியும் சம்பந்தரும். சீர்காழி புகழ் திருஞான சம்பந்தர் சிவ பார்வதியால் பால் ஊட்டப்பட்டு மூன்று வயதிலிருந்தே தேவாரம் பாட ஆரம்பித்து தலம் தலமாகச் சென்று தேவாரம் பாடினார். பதினாறு வயதிலேயே திருநல்லூர் ஆச்சாள்புரம் சிவன் கோவிலில் திருமணம் நடந்து திருமணத்திற்கு வந்த யாவரும் கூண்டோடு கைலாசம் என்பார்களே, அவ்வாறு சிவஜோதியில் மறைந்தனர். சம்பந்தர் ஒரு சமயம் பாண்டிய நாடு விட்டு சோழ நாடு வந்தார். திருப்பாதாளீஸ்வரம் தரிசித்துவிட்டு அகத்தியர் காவேரிக்கரை என்று கூறும் முள்ளிவாய்க்கரைக்கு ஐப்பசி அமாவாசை தினம் வந்தடைந்தார். காவிரியில் பெருவெள்ளம் ஓடியது. அக்கரையில் கூவிலம்புத்தூர் என்கிற சிவத்தலம் இருந்தது. கூவிளம் என்றால் வில்வம். அத்தலமரம் வில்வமே. இப்போது அவ்வூரின் பெயர் கொள்ளம்புத்தூர் என மருவி உள்ளது. ஆற்றை கடக்க படகு யாதும் இல்லை. வெள்ளம் அதிகமானதால் படகுக்காரர்கள் படகு ஓட்டவில்லை. வெள்ளம் தணிந்து படகில் ஏறிச் செல்ல நேரமாகுமே என்று சம்பந்தர் சற்று தயங்கினார். அதனால் அக்கோவிலில் உறையும் வலம்புரி பிள்ளையாரை நினைத்து வணங்கினார். ஒரு ஓடத்தை அவிழ்த்து விட்டார் கணபதி. ஓடக்காரன் இல்லாமலேயே ஓடம் வெள்ளத்தில் ஓடியது. முருகனின் அவதாரமான சம்பந்த தம்பி வருகிறானே என்று பிள்ளையார் ஓடத்தை ஓட்டினார் போலும். அக்கரை சேர்ந்து வலம்புரி பிள்ளையாரையும் சிவனையும் சம்பந்தர் துதித்து மகிழ்ந்தார். தேவாரங்கள் பாடினார். இதனை போல் லால்குடி அருகே உள்ள அன்பிலாந்துறை தல சிவன் கோவில் தென்பிரகாரத்தில் உள்ள கணபதி தேவாரத்தை செவிசாய்த்து கேட்டு ஆனந்தித்தாராம். அதனால் அவர் பெயர் செவிசாய்த்த விநாயகர் என்று ஆனது. தொடர்ந்து நாம் சுந்தரரும் கணபதியும் குறித்து சிந்திப்போம். சிவபெருமானின் தோழராய் சுந்தரர் திருநாவலூரில் அவதரித்தார். ஸ்ரீகிருஷ்ணன் அர்ஜுனன் போல் இணைபிரியா தோழமை எனலாம். சுந்தரரின் திருமணத்தை தடை செய்து தனது அடிமை என ஓலை காட்ட சுந்தரர் பித்தனே என்று கூற பித்தா பிறைசூடி என்று தொடங்கும் தேவாரம் பாட வைத்தார். திருவெண்ணை நல்லூரில் உள்ள சிவபெருமான் மட்டுமல்லாது கணபதியும் பல அருள்கள் புரிந்துள்ளார். ஒரு முறை சுந்தரர் விருத்தாச்சலம் பழமலைநாதர் ஊர் சென்று சிவனை தரிசித்தார். அவரது மனைவி பரவை நாச்சியார் திருவாரூரில் இருந்தார். அப்போது பரவையாருக்கு பதினெட்டாயிரம் பொன் வேண்டி இருந்தது. சிவனிடம் சுந்தரர் வேண்ட சிவன் ஈந்தார். சுந்தரரோ, இது எனக்கு திருவாரூரில் அல்லவா தேவை என்றாராம். சிவன் மணிமுத்தாறில் இட்டு திருவாரூர் கமலாலயத்தில் பெறுக என்றாராம். சுந்தரர் அவ்வாறே ஆற்றில் இட்டு திருவாரூர் வந்து கமலாலய குளத்தில் பரவை நாச்சியாருடன் வந்து தேவாரம் பாடி பொன் பெற்றாராம். அந்த பொன் சுத்தமானதா என்று சோதிக்க பிள்ளையாரிடம் காட்டினாராம். அவரும் அதனை தேய்த்து பார்த்து சுத்தமான பொன் என்றாராம். அந்த பிள்ளையார் பெயர் மாற்றுரைத்த பிள்ளையார். இன்றும் நாம் திருவாரூரில் தரிசிக்கலாம். முத்துசுவாமி தீட்சிதரும் திருவாரூரில் உள்ள எல்லா பிள்ளையார் மீதும் பாடல் பாடியுள்ளார். ஒரு சமயம் சுந்தரர் சேரமான் பெருமான் இருவரும் காவிரி இக்கரை வந்தனர். திருவையாறு எதிர்க்கரையில் அமைந்திருந்தது. எவ்வாறு திருவையாறு வந்து தரிசிப்பது? எனவே சுந்தரர் ஐயாறுடைய அடிகளோ என்ற பதிகத்தை பாடினார். வடகரை ஆற்றில் இருந்த பிள்ளையார் இதனை கேட்டு ஓலம் ஓலம் என்று எதிர்விடை கூறினாராம். காவிரி நதி இருவரும் கடக்க வழிவிட்டதாம். அக்கரை வந்து சேர்ந்தனர். அந்த ஓலமிட்ட விநாயகரையும் தரிசித்து இன்புற்றனர். இன்றும் நாம் அவரை அங்கே காணலாம். அடுத்ததாக திருமுருகன் பூண்டி தலத்து சிவபெருமான் தனது பூதங்களை வேட கள்வர்களாக்கி சுந்தரரிடம் இருந்த எல்லா நிதியையும் பறித்துவிட்டார். சுந்தரர் அதிசயித்தார், கோபமுற்றார். என்ன செய்வது என தவித்து குழம்பினார். அப்போது அவிநாசி தலத்து பிள்ளையார் சிவன் இருக்கும் இடத்தை கூவி கூப்பிட்டு காட்டினாராம். ஆக அந்த பிள்ளையார் பெயரே கூப்பிடு பிள்ளையார் என ஆயிற்று. திருவாரூர் அருகே மாசூருக்கு அடுத்த தலம் திருநாட்டியத்தான்குடி என்பதாகும். பாடல் பெற்ற தலம். அங்கு வந்த சுந்தரருக்கு தலம், கோவில், சிவன் ஏதும் தென்படவில்லை.
அங்கிருந்த பிள்ளையாரை துதித்து வேண்ட சுவாமி இருக்கும் இடத்தை காண்பித்தாராம். ஆதலால் அந்த விநாயகர் திருநாமம் கைகாட்டி விநாயகர் என ஆனது. அடுத்ததாக நாம் சூரியனும் கணபதியும் குறித்து சிந்திப்போம். ஆதிசங்கரர் ஸ்தாபித்த சண்மதத்தில் காணாபத்தியம் என்பது கணபதி வழிபாடு, சைவம் என்பது சிவ வழிபாடு, சாக்தம் என்பது சக்தி வழிபாடு, வைணவம் என்பது விஷ்ணு வழிபாடு, கௌமாரம் என்பது குமரன் வழிபாடு, சௌரம் என்பது சூரிய வழிபாடு. சந்தியாவந்தன காயத்ரி, ஆதித்ய ஹிருதயம், சூரிய நமஸ்காரம் இவை யாவும் சூரிய வழிபாடே. துவாரகையில் இருந்த யாதவ குல முக்கிய புருஷரான சத்ராஜித் சூரிய உபாசகரே. ஒரிசாவில் கோனார்க் கோவில், அதாவது சூரிய பகவானது கோண அர்க்கம் கோனார்க் ஆயிற்று. அர்க்கம் என்றால் சூரியன். கும்பகோணத்தில் உள்ள சூரியன் கோவிலுக்கு எருக்கம்தான் தலவிருட்சம். பிள்ளையாருக்கு அருகம்புல்லுடன் அர்க்கம் எருக்கம்பூ மிக விசேஷம். இரவில் பூக்கும் மலர்களைத் தவிர பூக்களை மலர்விக்கும் அர்க்கன் சூரியனே. சூரிய பகவானின் சாநித்தியம் எருக்கம்பூவில் உண்டு. ஆகவே எருக்கம்பூவை கொண்டு கணபதிக்கு பூஜை செய்யும் பொழுது சூரியனே நமஸ்காரம் செய்கிறான் என்பது தாத்பரியமாகிறது. நிறைவாக வருவது கணபதியின் படை வீடுகள். முருகனுக்கு ஆறு படை வீடுகள். சிவனுக்கு பஞ்சபூத ஸ்தலம், பஞ்சசபை, நவ கைலாசம், பனிரெண்டு ஜோதிர்லிங்கம். அம்பிகைக்கு ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள் என்றால் கணபதிக்கும் ஆறு படை வீடுகளாம். அவையாவன திருநாரையூர், திருக்கடையூர், திருவண்ணாமலை, மதுரை, திருமுதுகுன்றம் மற்றும் காசியாகும். விஷ்ணு பாதம் இருக்கும் பித்ருஸ்ராத்தம் செய்ய புண்ணிய தலமான கயையும் கணபதியின் புண்ணிய தலமே. இந்த கணபதியின் அருளால் காவியகண்ட கணபதி என்கிற மகாமேதை உதித்தார். திருவண்ணாமலை ரமணரை கந்த அவதாரம் என்று தொழுதார். இது உலகறிந்த உண்மை. திண்டுக்கல்லில் கோபால சமுத்திரம் என்கிற பெரிய குளக்கரை அருகில் உள்ள கோவிலில் மொத்தம் நூற்றி பதினைந்து கணபதியர் அமைந்துள்ளனர். நடுவில் வீற்றிருக்கும் மத்திய கணபதி முப்பத்தி இரண்டு அடி உள்ளவர். இவரது பெயர் ஸ்ரீ சங்கடகர சதுர்த்தி வலம்புரி விநாயகர் என்பதாகும். கணபதி சிலை மட்டும் நூற்றி இருபத்தி இரண்டு டன் ஒரே கல்லால் ஆனது. கணபதியின் பீடம் முப்பத்தி ஐந்து டன், மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி ஐந்து டன் கனம் உள்ளது. இவரை துதித்தால் நமக்கு பலனும் மிக கனக்கும்.
நாளையும் விநாயகரின் வினோதமான லீலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். புகழ்வோங்கு கணபதி நின் பொற்கழலை நாளும் திகழ்வோம் பெருங்கீர்த்தி சேர்ந்தே. இகழ்வோமே புல்லரக்கப் பாதகரின் பொய்யையெல்லாம் ஈங்கிதுகான் வல்லபை கோன் தந்த வரம் என்ற மகாகவி பாரதியின் விநாயகர் நான்மணி மாலை வெண்பாவை இங்கே சமர்ப்பித்து இன்றைய நிகழ்வு நிறைவுறுகிறது. இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் சம்பந்தரும் கணபதியும், சுந்தரரும் கணபதியும், சூரியனும் கணபதியும், நிறைவாக கணபதியின் அறுபடை வீடுகள் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.